நம்மளுடைய மாநில மரம் எது? மாநில மரம் எது? பனை மரம். மாநில மலர்? மாணவர்கள் சொல்லட்டும். மாநில மலர் எது? செங்காந்தல். இதெல்லாம் செங்காந்தல் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? சரி. தேசிய மலர்னா? தேசிய மரம். இந்த பனை மரத்தை பற்றி நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிருந்தேன். பனை மரங்களில் நமக்கு என்னென்ன கிடைக்குது? நிலத்தடி நீரை பாதுகாக்குது, மண் அரிப்பை தடுக்குது. அடுத்தது சொல்லியாச்சு, ரிப்பீட் பண்ண வேணாம். காற்று தடுக்கக்கூடிய ஒரு விண்ட் பேரேட், அப்புறம் நிழல், வீடு கட்டக்கூடிய ஓலை, அப்புறம் பனம் பழம், கருப்பட்டி, ஒரு கரவழி இருப்புங்க. அடுத்தது ஆ பனங்கிழங்கு, அப்புறம் பனங்கற்கண்டு, அதுக்கப்புறம் கல், கை தட்டுங்க. அடுத்தது அடுத்தது பனைமழை சொல்லியாச்சு, ஆ பனங்கிழங்கு சொல்லியாச்சு, பதனி சொல்லியாச்சு, பனை நுங்கு, ஒரு கை தட்டுங்க. அடுத்தது நீங்கள் கொஞ்சம் பேசக்கூடாது. இந்த தீபாவளிக்கு ஒரு பட்டாசு பயன்படுத்துறீங்களா? ஓலை பட்டாசு. மாவழி இல்லை, அது கார்த்திகை தீபத்தில் ஓலை பட்டாசு. இந்த ஜென்ரேஷன் போயிடுச்சு. ஓலையில் முனையில் ஒரு ஒரு இது மாதிரி போட்டு வாட்சி கட்டுவோம்ல, அதில் வச்சு மருந்து வச்சு ஒரு வத்தி இருக்கும். அந்த ஓலையை பிடிச்சிக்கினே பட்டாசு வெடிச்சோம் நாங்கள். இப்போ பாருங்கள், அந்த ஓலை பட்டாசு இல்லாமல் போயிடுச்சு. நீங்களே பார்க்கல, நீங்கள் பார்க்காம போயிட்டீங்க. இப்போ இப்போ இருக்கிற அமைதியாக இருக்கணும். இப்போ இருக்கிற முதலமைச்சர் அந்த வேளாண் தனி நிதிநிலை அறிக்கையில் பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எங்கள் தனியார் மரத்துலேயும் உங்கள் காடு, உங்கள் அப்பா மரம் இருக்குது, அது உங்கள் வீட்டு காடு, தனி காடு. ஏரிகளில் கண்மாய்களில் இருக்குது, அது அரசாங்கத்துடைய மரம். எந்த மரத்தையும் வெட்டக்கூடாது, எந்த மரத்தையும் வெட்டக்கூடாதுன்னு ஒரு அரசு ஒரு ஆணை வந்திருக்கு. ஆனால் இப்போ என்ன நடக்குது? நில வணிகம்ன்ற பேரில் அந்த மரத்தை வெட்டிடுறாங்க.